ஜெயவேல்.
குரு ஜெயவேலு. அவரை தொடர்ந்து
கோலாலி
குரு கொளஞ்சிநாதன்.
கொளஞ்சி கொளஞ்சிநாதன்.
குரு கொளஞ்சிநாதன்
ஓகே.
அண்ணா டைனிங்.
இருக்கார். அவரை அடுத்து குரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள்.
கிருஷ்ணமூர்த்தி.
அவரை தொடர்ந்து குரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவரை தொடர்ந்து குரு குழந்தை வேலர்.
இல்ல,
அவரை தொடர்ந்து குரு குமார் அவர்கள்.
குமார்.
குழந்தை வேலர்.
குழந்தை வேலை.
குழந்தைகள் இல்லை, குழந்தைகள் இல்லைன்னா ஓகே, இது ஓகே.
குமார் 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 குமார்
குழந்தைகள் குமார் வடிவேலு வடிவேலு வருவாங்க. ஃபஸ்ட்டு வடிவேலு வருவாங்க.
நிகராது. ஓகே. அடுத்ததாக குரு குமார் காவேரி பாக்கம். குரு குமார் காவேரி பாக்கம்.
குமார் காவேரி
அவரை தொடர்ந்து குரு மகரிஷி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
சார், இது குரு கா காவி குமார் காவேரி பாக்கம்.
காவேரி. குரு காவேரி.
குரு குமார் காவேரி பாக்கம் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து குரு மகரிஷி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
மகரிஷி.
My grandpa.
Okay, குரு மகரிஷி அவர்களுக்கு. அவரை தொடர்ந்து குரு மகேந்திரன். குரு மகரிஷி யோகிராஜ் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. அவரை தொடர்ந்து குரு மகேந்திரன்.